நெல்லை மேலப்பாளையம் அடுத்த முன்னீர்பள்ளம் பகுதியில் திமுக ஒன்றிய counsellor வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் 4 பேர் பெட்ரோல் குண்டுகளை வீசி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், பாளையங்கோட்டையில் திமுக ஒன்றிய counsellor வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளது. இந்த பெட்ரோல் குண்டை வீசி சென்ற மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து விவரம் வெளியாகியுள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், நெல்லையை அடுத்த முன்னீர்பள்ளம் அருகே உள்ள கீழ முன்னீர்பள்ளத்தை சேர்ந்தவர் செல்வசங்கர். இவர் பாளை தெற்கு ஒன்றிய திமுக பொருளாளராக இருந்து வருகிறார். நேற்று இரவு வழக்கம் போல குடும்பத்துடனும் சேர்ந்து வெளியே சென்று சாப்பிட்டு விட்டு இரவு தூங்க சென்றிருக்கிறார். இன்று அதிகாலை 5 மணி அளவில் திடீரென வீட்டு முன்பு பயங்கர சத்தம் கேட்டிருக்கிறது. உடனே வீட்டில் இருந்தவர்கள் வெளியே வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்கம் வந்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதனை அடுத்து தண்ணீரை ஊற்றியும் அணைத்திருக்கிறார்கள். அப்பொழுது வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. உடனே அதிர்ச்சி அடைந்த செல்வசங்கர் உடனடியாக முன்னீர்பள்ளம் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். அதன் பேரில் உடனடியாக இன்ஸ்பெக்டர் சுரேஷ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியிருக்கிறார். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது 4 பேர் கொண்ட கும்பல் அங்கு வந்து செல்வசங்கர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியது தெரிய வந்திருக்கிறது. அந்த காட்சிகளை வைத்து தற்பொழுது மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். அந்த மர்ம நபர்கள் யார் என்ற விவரம் தற்போது வரை தெரியவில்லை. விரைவில் போலீசார் வந்து அவர்களை கண்டுபிடிப்பார்கள் என நம்பப்படுகிறது. செல்வசங்கர் கட்சி நிகழ்வுகளுக்கு கொடிகள் கட்டும் பணியை மொத்தமாக எடுத்து செய்து வருகிறார். இவரது மனைவி சரஸ்வதி, இவர் பாளை யூனியன் கவுன்சிலராக பதவி வகித்து வருகிறார். இவர்களுக்கு 2 மகள்கள் இருக்கிறார்கள். அப்பகுதியில் உள்ள செல்லாயி அம்மன் கோவிலில் சாமியாடி வந்திருக்கிறார். இவர் சமீபத்தில் உடல்நலக்குறைவால் இறந்த அந்த பாளையங்கோட்டை யூனியன் சேர்மன் KS தங்கபாண்டியனின் வலதுகரமாகவும் இருந்து வந்திருக்கிறார். தற்போது அவர் மறைந்துவிட்ட நிலையில் அவருக்கு எதிரானவர்கள் யாரும் பழைய முன்பகை காரணமாக செல்வசங்கர் வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டை வீசியிருக்கிறாமா என்ற கோணத்தில் தற்பொழுது போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏதேனும் அரசியல் தொடர்பான பிரச்சனைகளில் அவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா என்ற கோணத்திலும் அவர் தொடர்ந்து காவல்துறையினர் வந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த பெட்ரோல் குண்டை வீசியது யார் என்ற மர்ம நபர்களையும் காவல்துறை தேடி வருகிறார்கள். மேலும் உட்கட்சி பிரச்சனையா என்பது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இவர் கட்சியில் மிக சிறப்பாக பணியாற்றி வருவதாகவும் இவருக்கு கட்சியில் சிலர் இவருடைய செயல்பாட்டை பிடிக்காமல் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிற நிலையில காவல்துறையினர் அந்த கோணத்திலும் தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில அந்த பெட்ரோல் கொண்டு வீசிய அந்த 4 பேர் வீசிய தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
அமுல் ஜெய்சிங், தகவலுக்கு நன்றி.